வடசென்னை அதிமுக சார்பில் மின் கட்டண உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். RK நகர் வைத்தியநாதன் பாலம் அருகே மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மின் கட்டண உயர்வை கண்டித்து கண்டன முழக்கங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் கருப்பு உடை அணிந்து கற்காலம் செய்வது போல ஆட்டு உரலில் மாவு அரைத்தும் அம்மிக்கல்லை பயன்படுத்தியும் கையில் லாந்தர் ஏந்தியும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழக அரசு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டிக்கும் விதமாக, அதேபோன்று சட்ட ஒழுங்கு பிரச்சினை, சாலை வசதி, மழைநீர் வடிகால் உள்ளிட்ட பணிகளில் மெத்தனம் காட்டி வருவதாக, குறிப்பாக போதை கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் விதமாகவும், இதனால் தமிழகத்தில் பாதி பொருட்கள் நடமாட்டம் தலைவிரித்து ஆடும் நிலையில் அதனை தடுக்க எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், உடனடியாக மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வைத்தியநாதன் பாலம் அருகே மாட்டு வண்டியில் மேடை அமைத்து சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகளையும் கண்டன கோஷங்களையும் இட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.